ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோ பார்க்கணும்னா சண்டே ஸ்பெஷல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன் வறுவல் தான் செய்யலான்ட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி நம்ம மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மிளகு, சீரகம், மல்லி, சோம்பு, வரமிளகாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து. இப்போ முதல் நம்ம வந்து இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆறு மிளகாய், ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம மல்லி சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. இதெல்லாம் சேர்த்து நம்ம எண்ணெய் சேர்த்தாமல் இப்போ வந்து வறுத்துக்கலாம். அப்படியே வந்து அந்த வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. நான் வந்து ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம சேர்த்து அதையும் வந்து நம்ம வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்து முடிச்சுட்டு அது நல்லா ஆறவுமே வந்து நம்ம அம்மியில் வந்து அரைக்க போகிறோங்க.
இதை பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகாயை முத நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு மஞ்சள் இருக்கு பாருங்க, இது வந்து விரலி மஞ்சள், இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து நம்ம நல்லா வலுவலுன்னு வந்து அரைச்சிக்கலாங்க. நம்ம இப்போ இந்த மசாலாவையும் நம்ம சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து நம்ம அரைச்சி செய்கிறப்ப வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி அரைச்சி தான் செய்ய போகிறோம். தம்பி டேஸ்ட் பாரு, நான் செஞ்சு கொடுக்குறேன் எப்படி இருக்குன்னு பாரு.
இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோ மீனுக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் காரம் தேவை, இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா காரம் மட்டும் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது நீங்கள் டேஸ்ட் எப்படி, அதாவது காரம் நீங்கள் எப்படி சே சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஆ, மசாலா ரெடியான மாதிரி இருக்கு.
ம் நல்லா வலுவலுன்னு நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
பாருங்க, மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம மசாலாவை அரைச்சிட்டு எடுத்துட்டோங்க. இப்போ அந்த கல்லை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம இந்த கல்லே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ மீனுக்கு வந்து மசாலா எப்படி நம்ம கலக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம சேர்க்கும் போது நல்லா வந்து மசாலா வந்து நல்லா பிரியாமல் நம்மளுக்கு நல்லா வந்து மொறுமொறுன்னு கிடைக்கும். வந்து அரை லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம கலக்கிக்கலாம். மசாலா வந்து நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு வந்து க நல்ல கலர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட இந்த டயத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம இந்த டயத்தில் சேர்த்துட்டு மசாலாவை வந்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். அரைச்சி நம்ம வச்சிருக்கும் போது கொஞ்சம் கழுவுன அந்த தண்ணியும் இருக்குது. லைட்டாக மட்டும் நம்ம கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக போயிடக்கூடாது.
நம்ம வந்து மீனில் வந்து மசாலாவை தடவுறதுக்கு முன்னாடி எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து மீனில் வந்து மசாலா வந்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரத்துக்கு, அதாவது வந்து கலருக்கொசரம் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம பாருங்கள், எல்லாமே மசாலாவில் வந்து உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மீனையும் வந்து இதில் சேர்த்து நம்ம மசாலா போட்டுடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனோட பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து நெய்வாழைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த மீன் தான் வந்து நாங்கள் வந்து சேர்க்க போகிறோம். இன்னொன்று நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த மசாலா வந்து கொஞ்சம் எண்ணெய் வேணால் சேர்த்து நீங்கள் கலந்துக்கங்க. இது நான் எடுத்திருக்க மீன் வந்து நெய்வாழை மீன் அப்படின்றனால அதில் வந்து நிறையவே வந்து அந்த இந்த மீன்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுன்னு அந்த எண்ணெய் மாதிரியே தான் இருக்கும். நான் அதனால இதில் எண்ணெய் சேர்த்தலை. இதே நீங்கள் வேறு மீன் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் இந்த மசாலாவில் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மீனுக்கு வந்து நம்ம மசாலா தடவிடலாம். நல்லா வந்து மீனில் நல்லா பிடிக்கிற மாதிரி மசாலா வந்து நம்ம தடவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா மீனையுமே இதுக்குள்ளேயே சேர்த்து இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா தடவிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாகவே நம்ம எல்லாத்தையும் கலந்துட்டு அப்புறம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி எல்லா மீனுக்குமே நம்ம வந்து மசாலா போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாங்க. வெயில் இருந்துச்சுன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரியே ஊறட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகுமே நம்ம மீனெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம மீனும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீன் நம்ம பொரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த த எண்ணெயெல்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் வந்து வேகட்டும். இப்பயே பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து அந்த வாசனையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சுருக்கோம். அதனால் வாசனையே வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து
நல்லா வந்து மொறுமொறுன்னு வந்து வெந்துருச்சு பாருங்கள். மசாலாவும் பிரியவே இல்லை. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து மீனை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு வாழை இலையில் இந்த மாதிரி மீனை எடுத்து வச்சுக்கிறேன். வாழை இலையில் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ அவ்வளோதாங்க, ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நான் சேர்த்துருக்க மசாலாலாம் சேர்த்து இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்கள், சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை வந்துருச்சு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நல்லா பூ போல் வெந்திருக்கு. ம் சூப்பராக இருக்குது. ரொம்ப மசாலா நம்ம போட்ட மசாலாலாம் சூப்பராக மசாலா பிடிச்சிருக்கு. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.